Jehovah Hoseenu.
இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னா பார்வோனின் குமாரத்திய பத்தி தான். வேதாகம சரித்திரத்தில் தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலரை காக்கவும் அவர்கள் மூலம் தம்முடைய சித்தத்தை நிறைவேற்றவும் அவ்வப்போது இரட்சகர்களையும் நியாயாதிபதிகளையும் எழுப்புவாங்க. தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேலருக்கு எதிராளியான பார்வோனின் குமாரத்திய கொண்டு தேவ ஜனத்தின் விடுதலைக்காக ஒரு இரட்சகரை ஆயத்தப்படுத்தினாங்க. அவங்க பெயர் தான் மோசே. இந்த பார்வோன் குமாரத்தியின் பெயரோ அல்லது அவங்களுடைய தகப்பனின் பெயரோ வேதாகமத்தில் கூறப்படவில்லை. யோசேப்பு இறந்து கிட்டத்தட்ட 60 ஆண்டுகள் கடந்துருச்சு. இவங்களுடைய தகப்பனாகிய பார்வோன் உயர்ந்த பரந்த எகிப்து சாம்ராஜ்யம் முழுவதையும் ஆட்சி செய்யறாங்க. அக்காலத்துல வலிமையான செல்வாக்கு படைத்த எகிப்து நாட்டின் சர்வாதிகாரியாக இந்த பார்வோன் இருக்கிறாங்க. தங்களுடைய தேசமும் மக்களும் உயிரோடு இருப்பதே எபிரேயனாகிய யோசேப்பினால்தான் என்பதை அவங்க அறியவில்லை. அவனை வேதம் யோசேப்பை அறியாத புதிய ராஜா என்று அழைக்கின்றது. ஏனோ அவன் எபிரேயரை மிகவும் வெறுத்தான். அவன் ஆட்சியில் தயவுக்கு இடமே இல்லை. இந்த மாதிரி சூழ்நிலையில தான் யோகபேத்துக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைய அவங்க மறைத்து 3 மாதம் வைத்திருந்தாங்க. அதுக்கு மேல அவங்களால வைக்க முடியாததுனால ஒரு நாணல் பெட்டியில அந்த குழந்தைய வைத்து நயல் நதியில போடுறாங்க. அந்த நயல் நதியில அந்த நேரம் பார்த்து பார்வோனுடைய குமாரத்தி அந்த நதியில குளிக்க வராங்க. அந்த நேரத்துல அந்த நாணல் பெட்டியை பார்த்து அதை கொண்டு வரும்படி கட்டளை இடுறாங்க. அழுது கொண்டு இருந்த குழந்தைய பார்த்த பார்வோனுடைய குமாரத்திக்கு இரக்கம் உண்டாகுது. அந்த பிள்ளைய அவங்க எடுக்கிறாங்க. தண்ணீர்ல இருந்து எடுத்ததுனால அந்த குழந்தைக்கு மோசே என்று பெயரிடுறாங்க. இப்படி கொடுங்கோல் ஆட்சி செய்த பார்வோனுடைய குமாரத்தி அவங்களுடைய தகப்பனுடைய கட்டளைக்கு எதிர்மறையாக செயல்படும்படி தேவன் நடத்தினாங்க. தகப்பனுடைய அரியணைக்கு சுதந்திரவாளியாக கூடிய இளவரசி இவங்க தான். மனித முறைமையின்படி பார்த்தால் இவங்களுக்கும் தந்தையை போலவே எபிரேயர் மீது வெறுப்பு இருந்திருக்க வேண்டும். இருதய கடினமும் அழிக்கும் சிந்தையும் பெற்றிருக்க வேண்டும்.
ஆனால் பார்வோனின் மகளாக இவங்க இருந்தாலும் கர்த்தர் தமது ஜனத்தின் நிமித்தம் இவங்களிடம் இரக்கமும் தயவும் காணும்படி கிருபை செஞ்சாங்க. பிள்ளைகள் தேவனுடைய சிருஷ்டிப்பு, அவர்கள் மனுக்குலத்திற்கு கொடுக்கப்பட்ட ஈவு. அவர்களை அழிக்க மனிதனுக்கு உரிமை கிடையாது என்று ஆழமாக நம்பினாங்க. இதனால் தானோ என்னவோ மோசே எபிரேயருடைய குழந்தை என்று அறிந்திருந்த போதும் அவங்கள காப்பாற்ற துணிவு கொண்டாங்க. அவங்களுடைய மனதுருக்கம் அவனது உயிரையும் அவன் மூலமாய் 30 லட்சம் மக்களையும் பாதுகாத்துச்சு. ஆண்டவரை அறியாமல் அந்நிய தெய்வங்களை வணங்கி கொண்டிருந்த பார்வோனின் மகள் குழந்தையாகிய மோசே மீது காட்டிய இரக்கம் மிகவும் பாராட்டத்தக்கது. ராஜாவின் இருதயம் கர்த்தரின் கையில் நீர்க்கால்களை போலிருக்கிறது, அதை தமது சித்தத்தின்படி அவர் திருப்புகிறார் என்று நீதிமொழிகள் 21:1 சொல்லுகிறது. ஆம், தேவனால் அவரது நோக்கத்திற்காக திருப்பப்பட்ட இருதயம் சூழ்நிலைகளுக்கு மேலான இரக்க குணத்தை வெளிப்படுத்தியது. சூழ்நிலைகளால் அது கட்டுப்படாது. அவங்களுடைய உள்ளம் அந்த குழந்தைய தன்னுடைய குழந்தையாக எடுத்து வளர்க்க இடம் கொடுத்துச்சு. ஒருவேளை அவங்களுக்கு பிள்ளைகள் இல்லாம இருந்திருக்கலாம். இல்லைன்னா அவங்களுடைய தகப்பனின் கொடுமைகளை பார்த்து உண்டான மனக்கசப்பு இதற்கு காரணமாக இருந்திருக்கலாம். ஒருவேளை மனிதநேய உணர்வு அவங்களுக்கு இருந்திருக்கலாம். எப்படியோ தேவன் அவங்க மூலம் தமது சித்தத்தையும் அவருடைய ஜனத்தின் மீட்பையும் நிறைவேற்றினாங்க. குழந்தையா இருந்த தன்னுடைய சகோதரனை பார்வோனின் குமாரத்தி எடுத்து பார்த்ததை கண்ட மிரியாம் ஓடி வந்து இளவரசியின் அனுமதியோடு குழந்தைய வளர்ப்பதற்கு எபிரேய ஸ்திரீ வேணுமான்னு கேட்கிறாங்க. அதற்கு பார்வோனின் குமாரத்தி அவங்கள என்னிடத்தில் அழைத்து வர சொல்லுறாங்க. குழந்தைய வளர்ப்பதற்கு அதன் தாயையே அழைத்து கொண்டு வராங்க மிரியாம். இளவரசி குழந்தைக்கான தனது அர்ப்பணிப்பில் உண்மையாக இருந்ததினால எபிரேய தாயாரால் தன்னுடைய குழந்தை வளர்க்கப்பட விட்டு கொடுக்கறாங்க. அவங்களுடைய மனம் கொடூரத்தாலும் தீமையினாலும் நிறைந்திருக்கவில்லை. தன்னுடைய சொந்த குழந்தைய வளர்க்க யோகபேத்துக்கு கூலியும் கிடைத்தது. மோசேயின் கல்வி சாலை தன்னுடைய தாய் யோகபேத்தின் மடியாக இருந்துச்சு.
யோகபேத் தன் மகனுக்கு பாலூட்டியதோடு ஜீவனுள்ள தேவனை பற்றிய அறிவையும் புகட்டினாங்க. வளரும் மோசேயிடம் அவன் எபிரேயன் என்ற உண்மையை வெளிப்படுத்தினாங்க. அவன் அழிவிலிருந்து பாதுகாக்கப்பட்டது தேவ சித்தம் என்று போதிச்சும் இருந்தாங்க. மோசே வளர்ந்து பெரியவனான போது பார்வோனின் அரண்மனையில கொண்டு போய் விடப்படுறான். பார்வோனின் குமாரத்திக்கு அவன் குமாரன் ஆனான். அரண்மனையில தன்னோடு இருந்த மோசேக்கு பார்வோனின் குமாரத்தி எதையும் ஒதுக்கி வைக்கவில்லை. தான் தத்தெடுத்த பிள்ளை எகிப்தின் சகல கலைகளிலும் தேறினவனாக மாற அவன் பெற்றுக்கொள்ள வேண்டிய அத்தனை பயிற்சிகளையும் பெற்றுக்கொள்ள வாய்ப்பளித்தாங்க. மோசே எகிப்தியருடைய சகல சாஸ்திரங்களையும் கற்று வாக்கிலும் செய்கையிலும் வல்லவனானான் என்று அப்போஸ்தலர் 7:22 கூறுகிறது. அவனுடைய கல்வி திறமைகள் பின்னாளில் வேதாகமத்தின் முதல் 5 புத்தகங்களையும் எழுத உதவியா இருந்துச்சு. அரண்மனையில வளர்ந்த மோசேக்கு 40 வயதாகும் போது இஸ்ரவேல் புத்திரராகிய தன்னுடைய சகோதரர்களை கண்டு சந்திக்க அவனுக்கு எண்ணம் உண்டாகுது. மோசே தன்னுடைய சகோதரரிடத்திற்கு போறாங்க. அங்கு அவங்க சுமை சுமக்கிறத பார்க்கிறாங்க. தன்னுடைய சகோதரனாகிய எபிரேயர்ல ஒரு மனுஷனை ஒரு எகிப்தியன் அடிக்கிறத பார்க்கிறாங்க. அதனால மோசேக்கு கோபம் ஏற்படுது. அங்கும் இங்கும் பார்த்த மோசே ஒருவரும் இல்லை என்று அறிகிறாங்க. எகிப்தியனை வெட்டி அவனுடைய உடலை மண்ணுல புதைக்கிறாங்க. மோசே மறுநாளிலும் வெளியே போறாங்க. அப்போ எபிரேய மனுஷர் 2 பேர் சண்டை போட்டு கொண்டு இருந்தாங்க. அப்பொழுது மோசே தப்பு பண்ணவங்க கிட்ட சொல்லுறாங்க, நீ உன் தோழனை அடிக்கிறது என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. அதற்கு அந்த எபிரேய மனுஷன் சொல்றாங்க, எங்கள் மேல் உன்னை அதிகாரியாகவும் நியாயாதிபதியாகவும் ஏற்படுத்தியவன் யார்? நீ எகிப்தியனை கொன்று போட்டது போல என்னையும் கொன்று போட நினைக்கிறாயோன்னு கேட்கிறாங்க. அப்பொழுது மோசே காரியம் நிச்சயமாக வெளிப்பட்டதுன்னு பயப்படுறாங்க. பார்வோன் இந்த காரியத்தை கேள்விப்படுறாங்க. மோசைய கொலை செய்ய வகையும் தேடுறாங்க. மோசே பார்வோனிடத்திலிருந்து தப்பித்து ஓடி மீதியான் தேசத்திற்கு போய் தங்குறாங்க. இவ்விதமாய் பெரியவனான மோசே பார்வோனின் குமாரத்தியின் மகன் என்று சொல்லப்படுவதை வெறுத்தாங்க. அரண்மனையிலுள்ள அந்நியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை விட தேவ மக்களோட துன்பத்தை அனுபவிப்பதை தெரிந்து கொண்டாங்க. எகிப்திலுள்ள பொக்கிஷங்களை காட்டிலும் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தைய அதிக பாக்கியம் என்று எண்ணினாங்க. பார்வோன் தன்னை கொலை செய்ய வகை தேடுகிறான் என்று தெரிந்தும் விசுவாசத்துல உறுதியாய் இருந்து ராஜாவின் கோபத்திற்கு பயப்படாமல் எகிப்தை விட்டு மீதியான் தேசம் செல்லுறாங்க.
மோசேயின் விசுவாசம் தேவன் மீது ஆழமாய் பலமாய் இருந்துச்சு. மோசையினால நிராகரிக்கப்பட்டு தள்ளப்பட்ட பார்வோனுடைய குமாரத்தியின் துயரம் எவ்வளவா இருந்திருக்கும். ஒருவேளை அவங்க பிள்ளையாய் பராமரித்து வளர்த்த பின் மோசே கற்றவற்ற உதறி தள்ளி தனக்கு துக்கமும் வேதனையும் உண்டாக்கியதுனால தான் வளர்த்து என்ன லாபம் என்று அவங்க யோசிச்சிருந்திருக்கலாம். வேதம் பார்வோனின் குமாரத்தியின் உணர்வுகளை குறித்து மௌனமாகவே இருக்குது. ஆனால் இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களை நாம் சந்திக்கும் போது என்ன செய்ய வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்பிக்கிறது. சிறுமையானவர்களுக்கு பிரதி உபகாரம் பாராது. நமது கையை திறந்து ஏழைகளுக்கு நம் கரங்களை நீட்ட வேண்டும் என்று நீதிமொழிகள் 31:20 சொல்லுகிறது. அற்பமானவர்களின் தேவைகளை சந்திக்க வேண்டும். அப்படி செய்யும் பணி ராஜாவாகிய ஆண்டவர்க்கே செய்வதாகும். அடிமையின் குழந்தையாயிருந்தாலும் உதவி செய்ய வேண்டும் என்று உருகும் மனது அவங்களுக்கு இருந்துச்சு. மோசேயின் உயிரை அவங்க காப்பாற்றியதுனால பின்னாளில் மோசே தேவன் கொடுத்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுறாங்க, நிறைவேற்றவும் செய்யறாங்க. அதற்காக தான் மோசே உருவாக்கப்பட்டாங்க. யாருக்கு தெரியும், ஒருவேளை பார்வோனின் குமாரத்தி நித்திய தேவனின் அன்பை தான் காப்பாற்றிய குழந்தையாகிய மோசே மூலம் அறிந்திருக்க கூடும். நாமும் கூட ஏதாவது ஒரு முறையில் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு ஆதரவாய் இருக்கலாம். மனதுருக்கம் அநேக குழந்தைகளை வாழ வைக்கும். ஒரு சிலரை அழிவில் இருந்து காப்பாற்றும், சிலரை சிறந்த தலைவர்களாக உருவாக்கும். எபிரேயர்களின் ஜெபத்திற்கு பதிலாக தான் தேவன் பார்வோனின் குமாரத்திய ஆயத்தப்படுத்தினாங்க. அழிவின் திட்டம் உருவான இடத்திலேயே தேவன் அடிமை வாழ்வுக்கு முடிவு உண்டாக இரட்சகனை ஆயத்தப்படுத்தினாங்க. கடினமான எதிர்ப்புகள் வந்த போதும் பார்வோனின் குமாரத்தி தளர்ச்சி அடையவில்லை. மோசேக்கு ஆதரவாக இருந்தாங்க. பின்னால் மோசே ஏற்க போகும் சிறப்பான பணிக்கு ஏற்ற வகையில அவங்கள ஆயத்தப்படுத்தினாங்க. நீதிக்காக நிலைத்திருந்து போராடு என்ற பாடத்தை மோசே பார்வோனின் குமாரத்தியிடமிருந்து கற்றுக்கொண்டாங்க. இது மோசே இறுதி வரை நீதியின் பாதையில நிலைத்திருக்க உதவியாக இருந்துச்சு. கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் மனதுருக்கத்தாலும் மனித நேயத்தாலும் நிரப்புவாராக. ஆமேன்.